சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸை இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் கேள்வி என்னன்றதை இப்ப பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டில் முஸ்லிம் லீக் ஆனது டாக்காவில் யாருடைய தலைமையின் கீழ் உருவாக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ அகா கான் மற்றும் ஆசிப் அலி, ஆப்ஷன் பி அகா கான் மற்றும் டாக்கா நவாப் சலிமுல்லா, ஆப்ஷன் சி சர் சையத் அலி இமாம் மற்றும் டிசோர் டிரோசியா, ஆப்ஷன் டி முகமது அலி ஜின்னா மற்றும் அபுல் கலாம் ஆசாத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டில் முஸ்லிம் லீகானது டாக்காவில் யாருடைய தலைமையின் கீழ் உருவாக்கப்பட்டது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி அகா கான் மற்றும் டாக்கா நவாப் சலிமுல்லா. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பொருளாதார திட்டமிடல் என்பது எந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளது? ஆப்ஷன் ஏ மாநில அமைச்சு பட்டியல், ஆப்ஷன் பி மத்திய அமைச்சு பட்டியல், ஆப்ஷன் சி எந்த பட்டியலிலும் குறிப்பிடப்படாதது, ஆப்ஷன் டி இரு அமைச்சுகளுக்கும் பொதுவான பட்டியல். பொருளாதார திட்டமிடல் என்பது எந்த பட்டியலில் உள்ளது? சரியான பதில் மத்திய அமைச்சு பட்டியல். மூன்றாவது கேள்வி என்னன்றதை இப்ப பார்க்கலாம். மூன்றாவது கேள்வி, திட்டமிடப்பட்ட வங்கிகள் என்பது யாது? திட்டமிடப்பட்ட வங்கிகள் என்பது யாது? ஆப்ஷன் ஏ நூறு கிளைகளுக்கு மேல் உள்ள வங்கி, ஆப்ஷன் பி ரூபாய் பத்து கோடி வைப்பாக கொண்ட வங்கி, ஆப்ஷன் சி இந்திய ரிசர்வ் வங்கியின் இரண்டாம் பட்டியலில் அடங்கிய வங்கி, ஆப்ஷன் டி தாழ்த்தப்பட்ட பிரிவினர்களுக்கான வங்கி. திட்டமிடப்பட்ட வங்கிகள் என்பது யாது? சரியான பதில் இந்திய ரிசர்வ் வங்கியின் இரண்டாம் பட்டியலில் இடம்பெற்றுள்ள வங்கி. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். எந்த ஆண்டு தேசிய விவசாய கிராமப்புற வளர்ச்சி வங்கி துவங்கப்பட்டது? எந்த ஆண்டு தேசிய விவசாய கிராமப்புற வளர்ச்சி வங்கி துவங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி எழுநூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. எந்த ஆண்டு தேசிய விவசாய கிராமப்புற வளர்ச்சி வங்கி துவங்கப்பட்டது? சரியான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு.